நடிகர் கார்த்தி நடிச்ச வா வாத்தியார்ங்கிற படத்தை ஞானவேல் ராஜா தயாரிச்சிருக்காரு. இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனா படத்தை தயாரிக்க கடன் கொடுத்த ஒருத்தர் என் கடன் தொகையை திருப்பி கொடுக்கலன்னா பட ரிலீஸை நிறுத்தணும்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாரு. இந்த கேஸை விசாரிச்ச நீதிபதிகள் வா வாத்தியார் படத்தை ரிலீஸ் பண்ண தடை விதிச்சு ஆர்டர் போட்டாங்க. இந்த வழக்கு நேத்து விசாரணைக்கு வந்துச்சு. அப்ப நீதிபதிகள் கடன்ல ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்தினா மட்டுமே படத்துடைய தடையை நீக்க முடியும்னு சொல்லி கண்டிஷன் போட்டாங்க. ஆனா ஞானவேல் ராஜா தரப்புல எங்களால இப்போ மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும்தான் கொடுக்க முடியும், படத்தை கரெக்டா ரிலீஸ் பண்ணலன்னா ரொம்ப நஷ்டம் வந்துடும்னு வாதிட்டாங்க. இதை ஏற்காத நீதிபதிகள் கண்டிப்பா மறுத்துட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கடனை ஒரே தடவையில முழுக்க செலுத்துறதுக்கு நாங்க ஞானவேல் ராஜாவுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தோம். ஆனா அவர் அதை பயன்படுத்திக்கல. அதனால அவருக்கு இனிமே சலுகை கொடுக்க தேவையில்லை. அதனால கடனை முழுசா திருப்பி கொடுக்கற வரைக்கும் வா வாத்தியார் படத்தை தயவு செஞ்சு ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஏற்கனவே போட்ட தடையை திரும்பவும் நீட்டிக்கிறோம்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால வா வாத்தியார் படத்துடைய ரிலீஸ் இப்போதைக்கு நிறுத்தப்பட்டிருக்கு.